Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season எயிட்டோட டே நைன்டி டூ நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நேற்று எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் ஆக்டிவிட்டி. இந்த வீட்டில் ஒருத்தருக்கு பிஆர் வச்சு வேலை செய்கிறாங்க ஒருத்தங்க அப்படின்னா யாருக்கு வந்து பயங்கரமாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது, யார் வச்சு வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்குறக்கு மேக்ஸிமம் வந்து பிஆர் வச்சு வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னது வந்து சௌந்தர்யா தான். சௌந்தர்யா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ், அஃப்கோர்ஸ் அவங்க தான் பண்ணுறாங்க. ஒரிஜினலாக பண்ணுறாங்களாப்பானா ஆமாம், அவங்க பண்ணுறாங்க தான். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா விஷ்ணுவே அதை ஒத்துக்கிட்டாரு. ரவீந்தர் வந்து வெளியே போனோடனே வந்து அவர் வந்து முத்துக்குமரோட கேமு அருணோட கேம்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சில விஷயங்கள்ல சில இடத்துல வந்து போகிற இடத்துல எல்லாம் இன்டர்வியூ கூப்பிட்ற இடத்துல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க வின் பண்ணுறதுக்கு அவங்க அதிகமாக வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவரு சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு இருக்க அதை அப்படியே மாற்றி நீங்கள் எதுக்கு அவங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பிஆர் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, சௌந்தர்யா பாருங்க அவங்களோட கேம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து விஷ்ணு வந்து ரவீந்தர்கிட்ட சொன்னதாக வந்து அவரு வந்து ஓப்பனாக சொன்னார். அதை விஷ்ணுவுமே வந்து அக்செப்ட் பண்ணார். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தால் அதே ஃபோரமில் அவர் அக்செப்ட் பண்ணி ஆமாம் பிஆர் தான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஸோ இதுலேருந்தே தெரியுது பிஆர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சௌந்தர்யா ஏன் அதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி உள்ளே அழுதுட்டு இருக்காங்க. பண்ணாலும் தப்புங்கிறாங்க, பண்ணலைனாலும் தப்புங்கிறாங்க. இங்கே இருக்கவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், என்ன யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுருந்தாங்க. மக்கள் சப்போர்ட் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எவ்வளோ தான் நீங்கள் பண்ணாலும் தீபக் இவ்வளோ சப்போர்ட் இருக்கிற காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதா எனக்கு கேட்க தோணுது. ஆஃப்கோர்ஸ் இவங்களோட சப்போர்ட்டில் தான் இவ்வளோ நாள் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க அப்படிங்கிறது தான். ஒரு ஷோக்கு வந்தீங்கன்னா வந்து நியாயமாக விளையாண்டிங்கனாலே வந்து தெரியும், அப்பட்டமாக தெரியுது நீங்கள் தகுதியே இல்லை அப்படிங்கிறது. ஸோ இவ்வளோ நாள் சர்வே பண்ணுறீங்கன்னா அதில் உங்களோட பிஆர் ஒர்க் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நாமினேஷன் ப்ராசஸ்ப்பா, இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ராங்கோட ஸ்டார்ட் பண்ணார். நாமினேஷன்லாம் கிடையாது, ஏழு பேருமே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த நாமினேஷன்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து அந்த நாமினேஷனுக்குள்ள சொல்லி ஸோ இந்த வாரம் யார் வெளியே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு க்யூரியஸ் இருக்குதுல்ல, ஒரு ரெண்டு பேர் வெளியே போவாங்க அப்படிங்கிறது மாதிரி தெரியுது. அது யாராக இருக்கும் அப்படிங்கிறது தெரில. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஷாப்பிங் டாஸ்க் ஒன்று நடந்தது. அந்த டாஸ்க் வந்து நல்லாவே இருந்தது. அந்த டாஸ்க்கை வந்து விளையாட முடியாமல் விளையாண்டாங்கப்பா, தலையை சுற்றி விட்டு. அதாவது ஒரு மூணு சுற்று சுற்றி அவங்கள போய் கரெக்டாக ஒரு பாலை வச்சு அடிக்கணும், ஒரு க்யூபெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க அதை அடிக்கவே முடியல, கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஆறாயிரம் பாயிண்ட்ஸோட வந்து அவங்க இந்த வாரம் ஷாப்பிங் பண்ணாங்க அப்படின்ட்டுருக்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து இந்த வீட்டில் வந்து ஒருத்தவங்க வரப்போகிறாங்க, ஒரு ஆறு பேரோ ஏழு பேரோ வரலாம். அந்த ஆறு பேரோ ஏழு பேரோ வந்து உங்கள் கூட காம்படேட் பண்ண போகிறாங்க. அவங்க எப்படி காம்படேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இந்த வீட்டில் இருந்து வெளியே போய் அவங்க உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸும் ஒரு புது டாஸ்க் கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் அவங்க கூட காம்படேட் பண்ணி அவங்க அதில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை ரீப்ளேஸ் பண்ணி இந்த வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இதுக்கடுத்ததாக அது யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடச்சிதுப்பா. யாரெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ட்டு ஏழு பேருக்கு ஏழு பேர் அப்படிங்கிற மாதிரி, எட்டு பேரா எட்டு பேருக்கு எட்டு பேர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடச்சிது. அதில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வர்ஷினி, சாச்சனா, ரவீந்தர், அர்ணவ், ரியா, சுனிதா, தர்ஷா அண்ட் சிவகுமார் இவங்கெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த எட்டு பேர் தான் வந்து வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க. இந்த வீட்டில் இருக்க இப்போ எட்டு பேர் இருக்காங்களா அவங்களோட வந்து போட்டி போட போகிறாங்கன்ட்டு இருக்க. ஸோ ஆல்ரெடி ப்ரோமோ ஒன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்கல்ல. ஆல்ரெடி சுனிதாவும் வர்ஷினியும் வந்துட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. சுனிதா வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரையும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்னைக்கு டே, அதாவது டே நைன்டி டூ இருந்தது. எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் நாங்கள் போகிறது அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக வரும்.